வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 8/9/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உதைக்கிற மாடையாத விற்பனை போடுறேன் பாருங்க. நான் கறக்கிறத எல்லாம் போட்டிருக்கேன். நிறையா பேர் கறக்கிற வீடியோ போடுங்க, கறக்கிற வீடியோ போடுன்னு கேட்டதுனால சரி நம்ம ஒரு கறக்கிற வீடியோவே யூடியூப்லேயே போட்டுடலாம். இன்னும் மாடானால் விற்கல, ஆட்டை அட்வான்ஸும் வாங்கலை. யார் முந்துறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துறேன். மனசார அட்வான்ஸ்லாம் ஆட்டு வாங்கலைங்க. மடி செட்டு கறவை எல்லாம் பாருங்கள், 4 லிட்டருக்கு மேலேயே கறக்கு. நான் ஆரம்பத்துலேருந்து எடுத்துருக்கிறேன் பாருங்களேன். கால் வெட்டுக்கு வெட்டுக்குன்னு சுண்டு, அவ்வளோதான். காலை பட்டக் பட்டக்குன்னு ரொம்ப ஒசக்கமாக தூக்காமல் அந்த குண்டா தட்டி வர அளவுக்கு. இப்போ நான் வீடியோ வந்து முடிக்க வரைக்கும் எடுத்துருக்கிறேன். ஏதேசமாக ரொம்ப நிமிஷம் அதிகமாயிருமில்லைங்க. நான் ஷார்ட் வீடியோ போன மாத்திரம் பெரிய வீடியோவாயிருச்சு. இது நான் என்ன பண்ணிக்கிறேன்னா துண்டை வந்து கடை மூக்கில் போட்டு பிடிச்சிக்கிறேன். மூக்கு கொஞ்சம் அரிஞ்சிருக்குதுங்க. அது ஒரு முகர் கவர் போட்டு ரெடி பண்ண விடுவேன். நாளைக்கு யாருக்கு விற்றாலும் அதை ரெடி தான் பண்ணி விடுவேன். கவனமாக பாருங்கள். வெட்டுக்கு வெட்டுக்குன்னு சுண்டு அந்த காலை அந்த மூக்கு கொச்சத்துக்கோன்னு என்னென்னு தெரியல. ஆனால் கறவைக்கு நிற்கிறது நல்ல ஒரு 2 தடக்கா பால் மாற்றி ஒரு 5 லிட்டராட்டம் வந்துச்சு பால் இன்றைக்கி. எல்லாமே விலை வந்து 34,000 போட்டிருந்தேன். 31 வரைக்கும் எனக்கு கேள்வி இருந்தது. மாடு எப்பேற்பட்ட மாடுன்னு பாருங்க. இப்போ நாளையில கொண்டு எங்கிட்டாலும் சந்தைச்சா வீசிடலாம். சரி, கறக்கிற மாடுனால நம்ம மேலே ஒரு குறை இருக்கக்கூடாது, கறந்து போட்டு ஒரு வீடியோ போட்டு விடலாம் அப்படின்னு போட்டு போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கொண்டு போய் கறங்க. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் கறந்து ஏதேசமாக கறந்து மறுக்கா கால் தூக்குறது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டுருக்கிறேன். பயந்த டபக்குன்னு பாலை தட்டி விட்டுருமுன்னு வெட்டுக்கு வெட்டுக்குன்னு சுண்டி சுண்டி காலை தூக்கிட்டே இருக்குது. அதனால அந்த கடை மூக்கில் வந்து போட்டுங்க. அந்த சுண்டுறப்ப அப்படியே லைட்டாக இங்கிட்டு கால் மெடிக்கிறது. இவ்வளோ தானுங்க இது கறவை. பெரிய போக்கிரி அப்படியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கவனமாக மூக்கு பிடிக்கல பார்த்தீங்கன்னா அப்படியே பெறக்கு போகும். மூக்கு பிடிச்சின்னா போட்டான்னு எனக்கு அந்த மூக்கு அரிஞ்சு பயம். நீங்கள் யாராச்சும் கறக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த 31 ரூபா தான் விலை. கொண்டு போய் நீங்கள் கறங்க, சந்தோஷமாக, பிரச்சனை இல்லை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். திண்டுக்கல் மாவட்டம் தானே, திருப்பூர் மாவட்டத்துக்கு லாஸ்ட் வந்துடும். இந்த இங்கே ஒரு 7 கிலோமீட்டர் போனால் திருப்பூர் மாவட்டம் அப்படி வந்துடும். இப்போ திண்டுக்கல்னு நிறைய பேர் திண்டுக்கல் திண்டுக்கல்னு நினச்சிக்குவாங்க. வேணும்னா கொண்டு தாராளமாக கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது சந்தைக்கு மடியை கட்டி கொண்டு போய் இன்னொரு வியாபாரத்துக்கு கொடுத்துடலாம், அவங்க விற்றுக்குவாங்க, நம்ம விற்கலாம், என்ன பண்ணலாம். சரி, நம்ம இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ எதுக்கு அது பாலை மாத்திரம்னா காலை கை தூக்கி டப்புன்னு ஓசை போடணும்னு ஒரு பயத்தில் தான். உதச்சுன்னா குண்டா தட்டி விட்டுச்சுன்னா பால் போயிடும். பால் நல்ல பால் தம்முறாலும் அப்படியே கையை தண்டிங்க. பின்ன மாடு அடக்கோ வையமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்படி அந்த ஒவ்வொன்றும் என்ன வேணும்னா சொல்ல மாட்டாங்க நம்மளுக்கு. மிஷின் கறவையாக இருக்குது. இது உறுதியான மிஷின் கறவை நான் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. எப்படின்னா மிஷின் தான் அது கறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வியாபாரி கேட்டால் அவர் எப்படின்னு அது மழுப்பான மாமியாக இருந்தது, அது உறுதியாக இல்லை. ஆனால் 100க்கு 100 மிஷின் கறவைகளாக இருக்கும். மிஷின் கறவையாதனால இப்படி கை கறந்தால் ஒன்று பண்ணுங்க. இது நம்ம என்ன பண்ணோம்னா மூக்கு அரிஞ்சிருக்குதே, அதுக்கு நான் டீப் கவர் போட்டிருக்கிறேன். நேற்றெல்லாம் வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும் சொல்லியிருக்கிறேன். இது விற்காமல் நம்ம வேறு மாடு கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறேன். அதை எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். வேணும்னா கொண்டு போய் கறங்க. நேற்றெல்லாம் அதிகமாக போகணும் வந்துச்சு. எல்லாம் கறக்கிற வீடியோ இருந்துன்னா அனுப்புங்க அப்படின்னே கேட்டாங்க. கொடுத்தா சரி நான் இந்த இது பால் கறக்கிற மாடு கறக்கிற வீடியோ இல்லாமல் எப்படி உதைக்கணும்னு சொல்லி கொடுத்தா யார் வாங்குவாங்க, என்னதே நம்பிக்கையாக இருந்தாலும். சரி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கு மேலே விற்கலின்னா அப்புறம் நம்ம சந்தைக்காக மடி கட்டி கொண்டு போனால் எதாவது ரெண்டு போய் சொல்லி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது ஒன்று கூட நீ கறந்துக்கலாம், இவ்வளோதான் மெத்தடு. ஒன்றும் மந்திரம் மாயமெல்லாம் கிடையாதுங்க. வெட்டுக்கு இந்த இதுக்கு மனசார கூட்டு சொல்கிறேன், இந்த இடத்துக்கு இந்த மாடு வரவே இல்லை. இந்த சாலைக்குள்ளே இது வரைக்கும் வந்தால் அப்படி பிடிச்சி. அப்போ அது புதுக்கடை தான். இப்போ உங்கள் கடித்தோவில் ஒண்டி கறக்கிற நினைச்சுன்னு இது. நான் இதுனா வரைக்கும் நம்ம கறக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க, சுற்றி வர மாதிரி தான் இடத்துல கட்டுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாடுக்கோசரமே கொஞ்சம் ஒதுக்கில் கட்டிக்காருந்தேன், அந்த சைடுக்கு போகாமல் சுற்றி வருதுன்ட்டு. அப்போ அது நின்றுக்குச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் அப்படி போக்கிரி டம்மு டம்முன்னு காலை தூக்கி. நான் எந்த மாட்டையும் பார்த்தீங்கன்னா அணைஞ்சா நின்னுக்குமான்னு கேட்பாங்க நிறையா பேர். நான் இது வரைக்கும் எங்களது நாட்டு மாடு இருக்கையில் அணைஞ்சு கறந்ததோட சரியே தவிர இந்த மாடுக்கு நான் வியாபாரம் பண்ண பிடிச்சி பார்த்தீங்கன்னா பல வருஷமாக ஆச்சு வியாபாரம் பண்ணி அணைஞ்சுன்னு மாடை கறக்க மாட்டேன். அது எப்படின்னா அது ஒரு கொடுமைப்படுத்துகிற மாதிரி ஆகிக்கு. அது ஒவ்வொன்றும் அலைஞ்சு பழகிட்டா நின்றுக்கு. கவத்தை கால் போட்டாவே பால் கறக்குறாங்கன்னு. ஆனால் அது பழகுனதில்லை. இது மனசார வந்து அணைஞ்சு நான் பார்க்கவே இல்லை. மித மிரடுதுங்க, மூக்கு அரிஞ்சதுனால அதுக்கு ஒரு பயம், மூக்கு பிடிச்சிருவாங்களா அப்படின்ட்டு. வேணும்னா உங்களால் கறக்க முடியும் அப்படின்னா கொண்டு போய் புலம்பெல்லாம் வாங்கி கொண்டு கறங்க. 5-5 லிட்டர் பால் சூறாக வரும். பால் நல்ல பால் வெட்டுக்குன்னு அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கல்ல விருக்கு விருக்குன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வாழை கொண்டியா தகரத்தில் அடிச்சுது, பட்டுன்னு அடிக்குதுங்களா, அதை பார்த்து பயந்து. அப்போ அது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் தாராளமாக கொண்டு போய் வாங்கி கறக்கலாம், கூப்பிடுங்க.